கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 30:5. தேவனுடைய வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள், தம்மை அண்டிக்கொள்ளுகிறவர்களுக்கு அவர் கேடகமானவர். அல்லேலூயா. இங்கே ஆண்டவருடைய வசனம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லி சாலமோன் ஞானி அழகா எழுதுறார். ஆண்டவருடைய வசனம் எல்லாம் புடமிடப்பட்டவைகளாம். அவர்தான் சங்கீதக்காரர் சொல்றாரு. சங்கீதம் 12:6 இங்கே கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களா இருக்குது. பாருங்க, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்கள். ஆண்டவருடைய வார்த்தைகள் சாதாரணமானதல்ல. உருக்கி மனிதர்களுக்கு, மனுக்குலத்திற்கு என்ன தேவையான வார்த்தை அதை மாத்திரம் புடமிடப்பட்டு கொடுத்திருக்கிறார். விசுவாசத்துக்கு, ஜெப ஜீவியத்திற்கு, கிறிஸ்துவிலே நிலைத்திருப்பதற்கு, இப்படி மனுஷனுடைய ஜீவனுக்கு என்ன தேவை அதை மாத்திரம் புடமிடப்பட்டு அங்கே கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்ல, அங்கே சொல்றாரு, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் சொல்றாரு. அதாவது சங்கீதம் 2 கூட சொல்றாரு, தம்மை அண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு அவர் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அவர் பாருங்க, அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் யாவரும் பாக்கியவான்கள். அதுதான் பழைய பாடல் நினைவுக்கு வருது. அண்டினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் இயேசு அற்புதர். ஆண்டவரை யாரெல்லாம் அண்டி வராங்களோ அவங்க வாழ்க்கையை அற்புதமாக மாற்றுகிற தேவன். அண்டினோர் யாவரும் பாக்கியவான்கள், கொடுத்து வைத்தவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆக அந்த பாக்கியமான வாழ்க்கைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் அவரை அண்டி வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வெற்றி நடைபோட உதவி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.